அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களுக்கு எதிராக என்னதான் ஐயா செய்யறாரு? உங்களுக்கு அவருக்கு என்னதான் ஐயா பிரச்சனை?
அன்புமணி நிறைய பொய்களையும் கட்டுக்கதைகளையும் கட்சி தொண்டர்களும் பரப்பி வருகிறார். அன்புமணி சரியா?
சரியா இருக்கு, சரியா இருக்கு.
இப்போ சரியா? அன்புமணி தைலாபுரம் வந்து என்னை பார்த்ததாகவும் நான் கதவை சாத்திக்கொண்டு பேச மறுத்ததாகவும் சொல்லி வருகிறார். இது உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டீங்களா இல்லையா? நான் ஏன் பேச மறுக்கப் போகிறேன்? நான் 46 ஆண்டு காலம் உழைத்து காப்பாற்றி வைத்துள்ள கட்சியை அன்புமணியிடம் கொடுத்து விட வேண்டும். தைலாபுரம் தோட்டத்தில் நான் கேட்டு வாசப்படி வாயை மூடிக்கொண்டு யாரையும் சந்திக்கவோ பேசவோ கூடாது என்ற கட்டளையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னிடம் சொல்லி நான் ஏன் பேச மறுக்கப் போகிறேன்? ஒரு நாளைக்கு உங்களை கேட்கிறேன், எவ்வளோ பேரை நான் சந்திக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் பார்த்த வகையில்
500க்கும் மேற்பட்டவங்க சந்திக்கிறீங்க.
500 பேர்,
500க்கும் மேற்பட்டவங்க சந்திக்கிறீங்க ஒரு நாளைக்கு.
குறைந்தபட்சம் ஒரு 1000 பேர்.
1000 பேர் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு 100 பேர்ல இருந்து
100 முதல் 200, 100 முதல் 200.
200 200 பேர், அதான் குறைந்தபட்சம். அப்புறம் 400 500 பேரோடும் அந்த அளவு கூட போகும். தொலைக்காமல் நியமன கடிதம் கொடுத்து கொடுத்து என்னுடைய இந்த ஷோல்டர் தோள்பட்டை இது கை வலிக்கும். ஆனால் நான் காட்டிக்கிறது இல்லை.
அன்புமணி சார்பாக அதாவது சமாதானம் பேச வந்த கட்சி அதிமேதாவிகள் அனைவரும் இதய பல்லவியை பாடியதால் தான் கடைசி பேச்சுவார்த்தையின் போது தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு அன்புமணி அவருடைய அம்மாவை மட்டும் பார்த்துவிட்டு என்னிடம் எதுவுமே பேசாமல் சென்று விடுவார். நான் பேச்சுவார்த்தைக்கு முன்வரவில்லை என்று கட்சிக்காரர்கள் மத்தியில் பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். நான் உருவாக்கிய சமூக ஊடக பேரவையை சேர்ந்தவர்களிடம் நான் உருவாக்கியிருந்தேன் எல்லாமே நான் 34 அமைப்புகள் உருவாக்குறேன். நான் உருவாக்கி இந்த சமூக ஊடக பேரவை அவர்களிடம் பணம் கொடுத்து என்னை எவ்வளோ கீழ்த்தரமாக பேச முடியுமோ எழுத முடியுமோ அதை விட மோசமாக எழுத வைத்துள்ளார், பேச வைத்துள்ளார் அன்புமணி. என்னை இதை என்னுடைய எதிரிகள் கூட இப்படி கேவலமான விமர்சனங்களை வைத்ததில்லை. அன்புமணி அமைதியாக இருந்து கொண்டு நல்லவர் போல நடித்துக் கொண்டு சமூக வலைதளங்களில்
பின்னாடி.
சமூக வலைதளங்களில் அசிங்கமான வேலையை செய்து வருகிறார். ஆக போட்டி ஒரு பொதுக்குழு, நாங்கள் 17ஆம் தேதி பொதுக்குழு வச்சிருக்கோம். அதுக்கு முன்னால் 9ஆம் தேதி போட்டி பொதுக்குழு என்று இப்படி கட்சியை எப்படி கட்சியை ரெண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பிரமையை அவரே ஏற்படுத்திக்கணும். கட்சி ரெண்டாக கிடையாது, ஒன்றா தான் இருக்கு.
நீங்களே பார்க்குறீங்களே, உள்ள நண்பர்களை நீங்கள் பார்க்குறீங்களே, இங்கே கட்சி எங்கே இருக்குது? தைலாபுரம் தோட்டத்தில் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் இங்கே வராங்க நீங்களே பாருங்கள். தொடர்ந்து இங்கே இரவு 10 பேராக, குறைஞ்சது 10 பேராவது ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இங்கே வெளியில் இருக்கிறீங்க. எவ்வளோ பேர் வராங்கன்றது உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. என் குடும்பத்தை பற்றி நான் சொல்ல வேணும்னா சொல்லக்கூடாது தான். ஆனால் கிட்டத்தட்ட இங்கே ஒரு படம் மாட்டு இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
குடும்பம்
குடும்ப படம். அதில் எவ்வளோ பேர்?
40 பேர் மேல.
40 பேர். இன்னும் 10 பேர் 15 பேர் சேரல. அதில் அந்த படம் எடுக்கும்போது அதன் பிறகுதான் இந்த மாதிரியான கொரோனா அது இது இதெல்லாம் வந்து அப்போ 50 பேர் கொண்ட ஒரு குடும்பம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுருங்கி ஒரு 10 பேர், என் பெரிய மகள், சின்ன மகள், அவர்களுடைய பிள்ளைகள், இந்த அளவுக்கு சுருங்கி போச்சு. இப்போ பொங்கல் விழாவும் அந்த மாதிரி சிறப்பாக கொண்டாட முடியல. ஏனென்றால் இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளவே இந்த மாதிரி அந்த பணத்தை வைத்துக்கொண்டு விளையாட முடியுமா? பணம் 10 செய்யும் 10 செய்யும்னு சொல்லுவாங்க தான். ஆனால் ஏன் விஷயத்தில் பணம் 10 செய்யாது, 11 செய்யாது, 9 செய்யாது. எவ்வளோ நான் தான் சொன்னேன், ஓகே சுதாரணம் ஒருத்தர் சொன்னேன். அன்னைக்கு தருமபுரியிலேருந்து ஒரு 4 வேனில் என்னை பார்க்க வராங்க. 4 வேனில் வந்தவங்கள முதல்ல கூட வராங்க. 2 வேன் வந்துடுது. இன்னும் 2 வேனுக்கு ஃபோன் பண்ணி வந்தவங்களுக்கு போகாதீங்க, அவங்க திருவண்ணாமலைக்கு வரைக்கும் வந்துட்டாங்க, போகாதீங்கன்னு திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் இப்படி செய்த கட்சி வளர முடியும். என்ன அயலாவரம் தோட்டத்தில் வந்து என்னை பார்க்கக்கூடாது, திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி ஆசை கொடுத்து, ஆனால் ஆசை கொடுத்தாலும் நம்ம இந்த பாட்டாளி சொந்தங்கள் யாரும் ஆசை வாங்க மாட்டாங்க, ஏமாறவும் மாட்டாங்க.
இந்த ஏமாத்துற கூட்டத்துக்கு ஒரு சிலர் ஏமாறுவாங்க, பணத்துக்கு ஏமாறவங்க யாரும். இப்போ ஒரு கூட்டம் அவர் கூட சுற்றி இருக்கு, ஒரு 5-6 பேர் சுற்றி இருக்கு. என்னை திட்டுறது, வலைதளங்களில் ஊடகத்தில் திட்டுறது போகிறது இதெல்லாம் சொல்லி கொடுத்து அதை மாதிரி பண்ணுறாங்க. ஆக அவங்கெல்லாம் எல்லாம் நான் வளர்த்த பிள்ளைங்க. நான் பொறுப்புகளை உருவாக்கி கொடுத்து வளர்த்த பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை என்னை திட்டுவதற்கு பயன்படுத்திக் கொள்வது நீங்களே சொல்லுங்கள். காசு கொடுத்தா செய்வோம் நிலைமைக்கு அந்த பிள்ளைகளை மாற்றி விட்டார். ஆனால் அந்த பிள்ளைகளை எனக்கு எதிராக வலைதளங்களிலே பேசுகின்ற பிள்ளைகள் மேலே எனக்கு கோபம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சொல்லுவதை காசு கொடுத்து இந்த இதை செய் என்று மிரட்டி பணிய வைத்திருக்கிறார்.